நம்மளும் வேதம் படிக்கிறோம். ஆனால் அந்த வேதம் நமக்கு ஒரு ரகசியங்களையும் போதிக்கிறது. வேதத்தில் எந்த ஒன்றும் விடவில்லை, ரகசிய குறிப்புகள் இல்லையா? அலிஃப் லாம் மீம் ரகசிய குறிப்பு இல்லையா? அலிஃப் லாம் ரா ரகசிய குறிப்பு இல்லையா? காஃப் ஹா யா ஐன் சாத் ரகசிய குறிப்பு இல்லையா? அல் கா காஃப் நல்லா சொல்ற ரகசிய குறிப்பு இல்லையா? எல்லாமே இருக்கிறது. அது புரியவே கூடாது என்றா மருத்துவர்களுடைய கையொப்பம் புரியவே கூடாது என்பதற்கல்ல, அது தகுதியான நபர்கள் புரிய வேண்டும் என்பதற்காக. ரெப்பு, மெடிக்கல் ரெப்பு கிட்ட போய் கொடுங்க, டாக்டருடைய கையெழுத்து புரியும். எனக்கு புரியலையே, உனக்கு புரிய வேண்டிய அவசியம் அல்ல. நீ உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல 5 லட்சம் மக்களுடைய மொத்த அடர் தொகை இருந்தாலும் அனைத்து நபருக்கும் புரிய வேண்டும் அல்ல, 4 பேருக்கு புரியும். அந்த மெடிக்கல் வச்சிருக்க உனக்கு, அவங்களுக்காக தான் நான் எழுதி, உனக்கு தேவையானது கிடைச்சிரும். எழுதி இருக்கிறது என்ன, அவங்க படிக்கிறது என்ன, விளங்கிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள சம்பாஷணை புரிந்து விட்டது, முனாஜா ரகசியம் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, மருந்து உனக்கு கிடைச்சிரும். அல்ல அலிஃப் லாம் மீம் போட்டிருக்கான் தெரியல, காஃப் போட்டிருக்கான் தெரியல, காஃப் ரா யா ஐன் சாத் போட்டிருக்கான் தெரியல, உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. Awliyah க்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ராசிகூன ஃபில் இல்ம், அறிவு கொடுக்கப்பட்டவர் புரிந்து கொள்வார்கள், மகான்மார்கள் புரிந்து கொள்வார்கள், குர்ஆனுடைய கலையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இருப்பார்கள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். குர்ஆன் ரகசியத்தின் சேர்த்துன்னு சொல்லுது. ரகசியம்லாம் இல்லையே. ரகசியம் இல்லைன்னா பாருங்க, அந்த code words எல்லாம் என்னது, இந்த டாவின்சி கோடுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு சின்ன சின்ன கிரிப்டாக்ஸ வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்றாங்க. சின்ன சின்ன கிரிப்டாக்ஸ வச்சு அதை சுத்தி அதை நம்பர்ஸ் எடுக்கிறதுல டாவின்சி கோடு பெரிய இன்னைக்கு பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்துட்டாங்க. உண்மையிலே டாவின்சிய கோட சொல்றது குர்ஆன் தான்.